நாங்கள் விவசாய கண்காட்சியில் வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட கம்பெனி பேர் வந்து நவசக்தி கோவே தான். நாட்டு மாடு வளர்க்குறோம். அந்த நாட்டு மாட்டு சாணம் கோமியத்துலேருந்து நிறையா Value Added Products வந்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ விநாயகர் சதுர்த்திக்காக சாண பிள்ளையார் வந்து பண்ணிகிட்ருக்கோம். சாண பிள்ளையார் வந்து நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கி சாமி கும்பிட்டுட்டு மூணு நாள் கரைச்சி தண்ணியில் கரைச்சோ, அப்படி இல்லைன்னா செடிக்கு உரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரெகுலராக பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சாணத்துலேருந்து பல்பொடி, விபூதி, வீடு துடைக்கிறதுக்கு கோமியத்துலேருந்து பண்ணுற ஃப்ளோர் கிளீனர், சாமான் கழுவுறதுக்கு வந்து சமையல் பாத்திரப்பொடி, லக்ஷ்மி மங்கலம், பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய திரி, பல்பொடி, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். மேனூர் வந்து பண்ணிகிட்ருக்கோம். செடிக்கு உரத்துக்கு மேனூர் பண்ணிகிட்ருக்கோம். பால்கோவா, பால் கேக்கு, கேஷ்யூ, கேரட் வந்து பால்லேருந்து தயாரிச்சிட்ருக்கோம். இப்போ வந்து புதுசாக எங்களோட நியூ ப்ராடக்ட்ஸ் என்னென்னா, காளையை வச்சு இழுத்து கல் செக்கில் ஆட்டுற நல்லெண்ணெய் கலரெண்ணெய் வந்து பண்ணிகிட்ருக்கோம். தென் மாவட்டத்தில் முதல் முறையாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். பாரம்பரிய முறைப்படி வந்து நாங்கள் திரும்ப கொண்டு வந்துட்டுருக்கோம். விவசாயம் காப்போம், பாரம்பரியத்தை பாதுகாப்போம். நன்றி.